அரவிந்த், செல்வி இவங்க ரெண்டு பேருமே ஒரே கல்லூரியில் படிச்சுக்கிட்டு வர்றவங்க. இவங்க கூட படிக்கிற ஒரு பொண்ணுக்கு ஊட்டியில் திருமணம். அதுக்கு செல்வியையும் அரவிந்தையும் இன்வைட் பண்ணுறாங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்றதால செல்வியும் அரவிந்தும் ஊட்டிக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போன உடனே இவங்க எதிர்பார்த்தபடி அங்கே தங்கறதுக்கு இடம் இல்லை. அப்போது இவங்களோட ஃப்ரெண்டு கல்யாண பொண்ணு, சரி நான் உங்களுக்கு ஒரு ரூம் ஒன்று போட்டுத்தரேன், நீங்கள் இன்றைக்கி நைட்டு அங்கே தங்கிக்கிங்க, நாளைக்கு காலையில் திருமணம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு நான் பஸ் புக் பண்ணித்தரேன், அதில் திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஊட்டியில் ஒரு ரூம் ஒன்று போட்டு தராங்க. செல்வி மேலே அரவிந்துக்கு ஒரு கண்ணு. ஏன்னா செல்வி பார்க்க ஹீரோனி மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பாள். இதை ஒரு சாக்காக பயன்படுத்திக்கிட்டு அந்த ரூமில் தங்கும் பொழுது செல்விக்கு ஜூஸில் ஒரு மயக்க மாத்திரையை கலந்து கொடுத்துட்றாரு அரவிந்த். செல்வியும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே அந்த ஜூஸை குடிச்சிட்டு படுத்துடுறாங்க. படுத்த உடனே அவன் ஆசை எல்லாமே அந்த இடத்துல அவன் நிறைவேற்றிக்கிட்டான். காலையில் ஏந்திரிச்ச உடனே செல்விக்கு எதுவுமே தெரியல. அரவிந்த் சிரிச்சுக்கிட்டே இருந்தான். நான் உன்னை எத்தனை நாள் என் விருப்பப்படி இருன்னு சொன்னேன், ஆனால் நீ இருக்கல. நேற்று நீ குடித்த ஜூஸில் உனக்கு தெரியாமல் நான் மயக்க மாத்திரை கலந்து உனக்கு கொடுத்துட்டேன். நீயும் அசதியில் தூங்கிட்ட. நானும் என் விருப்பப்படி எப்படிலாம் இருக்கணுமோ அது மாதிரிலாம் உன் கூட நான் இருந்துட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட செல்வி கண்கலங்கி போய் உட்காந்துருக்கா. என் மானத்தை இப்படி வாங்கிட்டியே, நான் இதுக்கப்புறம் எப்படி நான் உயிரோடு இருப்பேன், நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து சூசைட் பண்ணிக்க போகிறா. அரவிந்த் மனசு தாங்காமல், ஏய் நான் உன்னை விட்டுட்டு போகணுன்ற எண்ணத்தில் நான் உன்னை தொடலை, நான் உன்னை விரும்புகிறேன், அதனால தான் உன் பக்கத்தில் நெருங்கி வந்தேன், மித்தபடி நான் எந்த ஒரு தப்பான எண்ணத்துலேயும் உன் கூட நான் நெருங்கி வரல, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஊட்டி அடிவாரத்தில் ஒரு கோவிலில் செல்விக்கு தாலியும் கட்டுறான். தாலி கட்டின கையோட அரவிந்த் அவங்க வீட்டுக்கு செல்வியை கூப்பிட்டுட்டு போகிறான். கூப்பிட்டு போனோடனே அரவிந்தோட அவங்க அப்பா அம்மா அதிர்ச்சி அடைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்னடா கூத்து பண்ணிட்டு வந்திருக்க, நீ கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இப்படி நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டவங்க இவளை என்னால் ஏற்றுக்க முடியாது, இவளை வீட்டை விட்டு ஒழுங்காக வெளியேற்றிட்டு நீ உள்ளவான்னு சொல்கிறாங்க. அதுக்கோ அரவிந்த் சொல்கிறான், நேற்று நைட்டே எங்களுக்கு முடிய வேண்டிய விஷயம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் பிரித்து வச்சாலும் நாங்கள் பிரிய மாட்டோம், ரெண்டு பேரும் ஒன்றா தான் சேர்ந்து சாவோம் அப்படின்னு அரவிந்த் சொல்கிறான். என்னடா இவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்ட அரவிந்தோட அப்பா அம்மா சரி உள்ளே வாங்க, உள்ளே வந்து எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டுக்குள்ளேயும் சேர்த்துடுறாங்க. எல்லாருமே திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுவாங்க. ஆனால் அரவிந்தை பார்த்தீங்களா, ஃபஸ்ட் நைட் கொண்டாடிட்டு தான் தான் ஆசையும் சொல்கிறான், ஆசைப்பட்ட பொண்ணையும் திருமணமும் செஞ்சுக்கிறான். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.